இப்போ மிளகு குழம்பு பண்ணுறோம். மிளகு குழம்பு எப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் கொத்தமல்லி விதை ஒரு 2 ஸ்பூனு,
நாலே நாலு துவரம் பருப்பு,
நாலே நாலு துவரம் பருப்பு, ஒரு ட்ரை சில்லிஸ் ஒன்று.
மிளகு.
இதை போட்டுட்டு இந்த மிளகு அது ஒரு 2 ஸ்பூன்,
மிளகு. இல்லை, 3 ஸ்பூன்.
3 ஸ்பூன் மிளகு.
அதை வதக்கணும்.
இதை போட்டு நல்லா நல்லா பரட்டிக்கணும்.
பரட்டிக்கணும்.
நல்லா அந்த எண்ணெயை கொஞ்சம் போட்டுக்கணும். அதில் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு நடுவில் ஆரம்பத்தில் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்ல, so my viewers please excuse me. இது நம்ம மிளகு குழம்பு பண்ணுறோம். மிளகு குழம்பு இன்றைக்கி எப்படி பண்ணுறோம்னு சொல்லி கொடுக்குறோம். அதில் அதான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு இலுப்பச்சட்டி போட்டுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றிட்டு
துவரம் பருப்பு,
கொத்தமல்லி விதை ஒரு 2 ஸ்பூனு, ஒரு ட்ரை சில்லிஸ் ஒன்று, அப்புறம் என்ன போட்டேங்கம்மா?
அதான் மிளகு.
மிளகு 2 ஸ்பூன், 3 ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் துவரம் பருப்பு
போட்டு கருவேப்பிலை எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
போட்டு இதை கொஞ்சம் கருவேப்பிலை உங்களுக்கு தேவையானு போட்டுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ போடுறேன் அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருவேப்பிலையே போட்டுக்கோங்க.
போட்டு ஒரு பரட்டு பரட்டணும்.
இதை போட்டு ஒரு பரட்டு பரட்டணும். ஆனால் நீங்கள் கருவேப்பிலை நிறைய போடுறதுனால இது கருவேப்பிலை குழம்புன்னு சொல்லக்கூடாதா? மிளகு குழம்பு தான் சொல்லணுமா?
மிளகு குழம்பு தான்.
ஏன்னா குவான்டிட்டி ஆஃப் கருவேப்பிலை is more, அதுக்கு நான் கேட்குறேன்.
மிளகு குழம்புன்னு தான் இதுக்கு சொல்லுவாள்.
ம் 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 ஏன்னா என்னதான் கருவேப்பிலை போட்டாலும் கூட மிளகோட எசன்ஸ் தான் அதில் நிறைய தெரியும் உங்கள் நீங்கள் மிளகு குழம்பை சாப்பிடும்போது.
உள்ள பட்டாலும்
ஸோ அதுக்காக மிளகு குழம்புன்னு சொல்கிறாங்க. மிளகோட காரம் அப்படியே இருக்கும்.
இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா பரட்டு
இப்போ நல்லா 4 பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு.
உப்பு போடணும்.
இப்போ கொஞ்சம் உப்பை போட்டுடணும். கல் உப்பாக போடுங்க.
போட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயமும் போடலாம்.
கட்டு பெருங்காயம் போடலாம் வேணா. முதலே போடணுன்னா எண்ணெயில் அதை கொஞ்சம் நல்லா பொரிச்சுக்கணும். இல்லை கட்டி பெருங்காயம் இல்லைன்னா இந்த பவுடர் பெருங்காயம் கூட நல்லா போட்டுவிட்டு தூவிக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை வாசனை வரும். அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து ஆறின.
இந்த வறுத்ததை இந்த மிக்சி ஜாரில் போட்டுருங்க. சின்ன மிக்சி ஜாரில் போட்டால் நல்லா உங்களுக்கு ஒத்தா போல் அரைக்கலாம். புளியும் போட்டுருக்கீங்களா?
ஆமாம், புளி எல்லாத்தையுமே சேர்த்து போடணும்.
புளி எவ்வளோ போட்டீங்க காமிக்கலையேம்மா?
புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு.
காமிச்சிடுங்களா அதுலேருந்து எடுத்து.
காமிச்சிடணுங்களா?
புளியை காமிக்கல, நீங்கள் காமிச்சிடுங்க. viewers பார்க்கணும்.
அவன் வரானா அழகான்.
சரி, நீங்கள் காமிச்சிடுங்க கொஞ்சம். புளியை போட்டதை மேலே போட்டிருக்கீங்க.
ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு.
இந்த பாருங்க, இந்த அளவுக்கு புளியை போட்டுடுங்க. அதில் புளியை போட்டு அரைக்கணும். அதில் எவ்வளோ ஸ்பூன் மஞ்சள் பொடி போடணும்?
1.5 ஸ்பூன் வேணுங்கிறத அதில் போட்டுக்கலாம்.
1.5 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இதை அரைக்கணும். இப்போ ஜலம் விட்டு
இப்போ ஜலம் விட்டு அரைக்கணும்.
நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கணும்.
ஒரு சுற்று ஜலம் விடுறதுனால ஒரு சுற்று மிக்சியில் வரேன்டா. ஐயோ, இப்போ இந்த மிக்சியில் இந்த மாதிரி நான் மூணு இப்படி அரைச்சாச்சு. இந்த அரைச்சதை நம்ம இந்த
தூங்குறியா?
எலுப்பு சட்டியில் பழடியும் போட்டு கொதிக்க விடணும்.
ஒரு 5 நிமிஷம்.
சட்டியில் போட்டு வதக்கிறதுனால கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் நல்லெண்ணையும் ஊற்றிவிட்டு கடுகு தாளிச்சுவிட்டு
கடுகு வெடித்த உடனே அதை கொட்டி கலரி
அதுக்கப்புறம் இதை கடுகு வெடிச்சதுக்கப்புறம் அதை கொட்டி நல்லா கொதிக்க விடணும்.
கொதிக்க விடணும்.
அந்த மிக்சியில் அரைச்ச அந்த விழுதை நல்லா இதில் கொட்டி கொதிக்க விடணும். இந்த மாதிரி கடுகு வெடிக்கிறது. இந்த டைமில்
இதை எடுத்து விடணும்.
எடுத்து இந்த அரைச்ச விழுதை விட்டு விடணும். கொஞ்சம் லைட்டாக அலம்பி விட்டு ஊற்றணுமாமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நல்லாவே ஜலம் விடலாம்.
கொஞ்சம் நல்லாவே ஜல்ல விடலாமா?
அப்போதான் கொதிக்கணும்,
அப்போ தான் கொதிக்க கொதிக்க அந்த
கெட்டியாகும்.
கெட்டியாகும். இது நம்ம பண்ணிட்டா 2-3 நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகும்.
ஒரு வாரம் கூட ஆனால் கெட்டு போகாது. இல்லை இப்போ
இருடா வரேன்.
இந்த வந்துட்டேன். இங்கே பாருங்க, இது மிளகு குழம்பு இன்னும் கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் எவ்வளோ கொதிக்கணும்?
அது கெட்டி ஆகும். நல்லா சிம்மில் வச்சுருக்கு.
அது கெட்டி ஆகணும்.
அது அப்படியே ஆனும்போது
அது கெட்டி ஆகணும் உங்களுக்கு. அப்பப்போ இதை கலரி விட்டுக்கோங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது மாதிரி ஒரு கலரிட்டே இருந்தேன்னா சிம்மில் வச்சுன்னா அடி பிடிக்காது. அப்படியே கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ ஒரு நீருக்கு இருக்குது, நல்லா கெட்டி ஆச்சுன்னா நீங்கள் இறக்கிட்டு
கெட்டி ஆனவுடனே காமிக்கிறேன்.
அதுக்கப்புறம் கெட்டி ஆனதுக்கப்புறம் ஏதாவது இதில் போடணுமா?
ஒன்றும் வேணாம்.
வேணாம், எதுவும் தாளிக்க வேண்டாம்.
உப்பெல்லாம் சரியா இருக்கான்னு.
அவ்வளோதான். இதுக்கு எதுவும் கெட்டியானோடனே இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், மிளகு குழம்பு ஆன மாதிரி தான். இது மிளகு குழம்பு இன்னும் கொஞ்சம் இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியும் ஆகும். அந்த டைமில் ஊற்றின எண்ணெய் மேலே அப்படியே கொஞ்சம் வெளில தெரியும். அந்த டைமில் நம்ம நல்லா கெட்டியாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். மிளகு குழம்பு அது தயாராகிடும். இப்போ அங்கே எண்ணெய் அப்படியே மிதக்கிறது, கொஞ்சம் கெட்டியும் ஆயிடுச்சு இப்போ. இந்த ஸ்டேஜில் இன்னொரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
மூடி வைக்க வேண்டியதுதான்.
வாங்க, நல்லா எண்ணெய் வெளில நல்லா மிதக்கிறது. ஆஃப் பண்ணியாச்சும்மா. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மிளகு குழம்பு ரெடி. மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவனை எழுப்பணும்னா எழுப்பணும். ஆச்சு. முட்டை எடுத்து போட்டாச்சு.
அவ்வளோதான், மிளகு குழம்பு ரெடி. இதுக்கு எதுவும் தாளிக்கணுமாம்மா? இல்லையா? So thank you for seeing மிளகு குழம்பு ரெசிபி. நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Thank you.